கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணலை. இன்னைக்கு இளம்பிள்ளை மக்கள் எல்லாம் தவிச்சிட்டு இருக்கிறோம், சரி ஓடலை. இந்த சூரத்தினுடைய வருகையும் இந்த ஆன்லைனுடைய வருகையும் இளம்பிள்ளையை முழுசா முடிச்சு விட்டுருச்சு. ஆனால் மண்ணுக்குள்ள இருந்த இரும்பு வந்து வெளியில வந்து கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு இப்போ லைவா தூங்கிட்டு இருக்குது. பிடிச்சி நீங்க எப்படி இருந்தீங்கன்னா கிழிஞ்சு போயிடும். இங்க இருக்கக்கூடிய சில முதலாளிகள், உங்களால் என்ன பண்ண முடியுமோ நீங்க பண்ணுங்க, எங்களால் நாங்கள் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்றோம். ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இது என்ன புடவை, இது எங்க உற்பத்தி ஆனது, எந்த ஊர் புடவை, இது நெய்யத்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த மாதிரி கிராஷ் கொஸ்டின் கேட்டீங்கன்னா நீங்க வாங்குறது ஒன்றா இருக்கும், உங்க கைக்கு வர்றது ஒன்றா இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா RG Surya. இளம்பிள்ளையில சாரி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்ல நல்ல கண்டென்ட் இன்ஸ்டாகிராம்ல ப்ரொவைட் பண்ணிருக்காரு. கண்டிப்பா நீங்க அவரோட பேஜ் பார்த்து இருந்திருப்பீங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் என்னங்கிறத நான் கேட்க போறேன். சாரி பிசினஸ் பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் நாலேஜ் வேணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல வீடியோ தான், மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து ஒரு சாரி பிசினஸ் பண்றது வந்து சுலபமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிரமம். சுலபம்னு சொல்ல முடியாது, சிரமம்னு சொல்லலாம்.
ஏன் ப்ரோ?
ஏன் அப்படின்னா இன்னைக்கு இளம்பிள்ளையினுடைய நிலைமை வந்து தலைகீழா இருக்குது.
ஷோ
50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு புடவை அப்படின்னா இளம்பிள்ளை தான்.
ஆமா.
புடவைன்னாவே சேலத்துக்கு இளம்பிள்ளை. அதாவது நம்ம சாமானிய மக்கள்லாம் வந்து புடவை நம்ம எடுக்க போறோம் அப்படின்னா இளம்பிள்ளை வந்து அள்ளிட்டு போகலாம். ஓகேங்களா? இல்லை கொஞ்சம் நமக்கு வந்து பட்டு புடவை தேவைப்படுது அப்படின்னா ஓம்பூர் சைடு, இந்த பஞ்சுகால் இப்படி
ஆமா ப்ரோ, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். மேச்சேரி போறல பஞ்சகால்பட்டி.
ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைடு ஃபுல்லாமே வந்து பட்டு தான். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொல்லாம்பட்டிலையுமே வந்து ஃபுல்லாக பட்டு தான்.
ம்
ஓகேங்களா?
அப்படிங்கிறப்போ 10 சாரி ஒரு புடவை உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப காசு ஆகுது. அதனால நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. நம்ம இளம்பிள்ளைக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு சாரி நீங்க வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ அதை வந்து தரமான சாரியாங்கிறது பார்க்கணும்.
ம்
ஏன்னா இது ஏன் நான் பார்க்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, சூரத்துல இருந்து நிறைய சாரீஸ் வந்து இளம்பிள்ளைக்குள்ள வந்துருச்சு.
ஓகே.
அந்த சூரத் சாரி இளம்பிள்ளைக்குள்ள வந்ததுனால இதுதான் இளம்பிள்ளை சாரியா இல்ல இதுதான் இளம்பிள்ளை சாரியாங்கிற அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லாம மாறி போச்சு.
டூப்ளிகேட்டா ஒரிஜினலாவே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஏன்னா சூரத்ல இருந்து வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இளம்பல், ஆமா, இளம்பலைய வந்து அடிக்கணுங்கிற மாதிரிதான் வந்து இந்த சூரத் சாரீஸ் வந்து உள்ள இறங்கி இருக்குது.
ம் மிஷின். ம்
இது ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த சூரத் சாரி உள்ள வரத்துக்கு மெயின் ரீசனா இருக்குது.
நம்ம ஊர் மக்களே, அதாவது கடைக்காரங்களை ரேட் கம்மியா இருக்குது, இங்க இருக்கிறவங்களே வந்து சாரினுடைய டிசைன்ஸ் நல்லா இருக்குது, அது சாரி வந்து கிராண்டா இருக்குது.
ஓகே. ரேட் கம்மியா இருக்குன்னு. ம் ஓகே.
சூரத் புடவைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா இருக்கும். ஏன்னா மெமரி கார்டு வந்து மெமரி கார்டை போட்டுறாங்க, ஊசிலாம் போட்டு அத்தனை ஊசி போட்டு தறியை ஓட்டி விட்டு சீலையெல்லாம் வந்து பிச்சு பிசா ஓட்டி விடுறாங்க டிசைனில்.
ஆ தெரியும் தெரியும் ப்ரோ, பார்த்துருக்கேன் ஆட்டோமேட்டிக் சாரீஸ் எல்லாம்.
ஆமா, ஆனா அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடுற மாதிரி ஒன் டைம் யூசேஜ் தான். அந்த துணியை துவைச்சிங்கன்னா கிழிஞ்சு போயிடும், பிடிச்சிங்க எப்படி இல்லைங்கன்னா கிழிஞ்சு போயிடும்.
ஆ
சோ அது வந்து ஒரு வேஸ்டான ஒரு சாரி சூரத் சாரி.
ம்
ஆனா இன்னைக்கு வந்து இப்ப நீங்க வந்து போய் 2025 இப்ப நீங்க போய் எடுக்கிறீங்கிறப்போ குவாலிட்டி ஏற்றிட்டாங்க. ஆனா சூரத் சாரியினுடைய வருகையினால இளம்பிள்ளைக்கு மிகப்பெரிய பாதிப்பு,
புரியுது. இந்த மாதிரி சிறு தொழில் பண்ற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அடி கொண்டு வந்திருக்கும்.
மிகப்பெரிய அடி. அது தறி ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை.
ஏன்னா ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணாரு, காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்தாரு.
தறி ஓட்டணும்.
தறி ஒரு பிசினஸ் நல்ல பிசினஸ் சொல்லிட்டு நம்பி மத்தவங்க பேசலாம் கேட்டு சாரி பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நான் தறி போடுறேன், ரகம் போடுறேன், சொந்தமா இது பண்றேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கி பண்ணாரு.
ஆ ஆ லாஸ்.
மிகப்பெரிய லாஸ். வெளியில இருந்து ஆளை கூட்டு வந்து போட்டு, அவனுக்கு சோத்தை போட்டு, அவனுக்கு ஒரு ரூம் கொடுத்து பயங்கரமா பண்ணி கிட்டத்தட்ட முதல்ல ஒரு 20 லேக்ஸ் பக்கம் உங்களுக்கே தெரியும். தறி போட்டு சட்டை போட்டு ஆளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ரன் பண்ணி ரகம் எடுத்து ஓட்டி புடவை கொண்டு போய் கொடுத்தாலும் கடனை கட்ட முடியல.
ஆமா ஆமா ஆமா. இது வேணாம் வேணாம் கடை கட்ட முடியாது, கடை கட்டமா வேணாம் வேணாம்.
காசு லாக் ஆயிடுச்சு, வச்சிருந்த சேவிங்ஸ் எல்லாமே லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆயிடுச்சு.
பசங்க எல்லாம் சிபிஎஸ்ல படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியில கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய லாஸ்.
இப்போ அந்த
வந்து எங்க இருந்து எங்க கொண்டுட்டு வந்து மக்களை விட்டுருக்கு.
இல்ல அது வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, விட்டவங்களும் இருக்காங்க. அது வந்து எதனாலன்னு நினைக்கிறீங்க? எப்படி ஒரு சிலர் மட்டும் அதை அப்படி புஷ் பண்ணி கொண்டு போறாங்க, மார்க்கெட் பண்றாங்க?
மார்க்கெட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து ஒரு 10-15 முதலாளிகளும் இளம்பிள்ளையில இருக்கிறாங்க.
அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணிடுறாங்க.
எல்லாரையும் ஹோல்டு பண்ணிடுறாங்க.
அதாவது இளம்பிள்ளை சாரீஸை தவிர அவங்க வேற எதுவுமே தொடர்றது இல்லை.
ம்.
வெளியூர் சாரிக்கு வந்து இளம்பிள்ளைக்குள்ள வரதும் இல்லை, அதாவது வருது அவங்க எடுக்கிறது இல்லை.
புரியுது.
எனக்கு என் ஊர் புடவையே போதும்.
ம்.
அதாவது இளம்பிள்ளைக்குன்னு ஒரு பேர் இருக்குதுன்னா அந்த பேரை வந்து அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க மூலியமா தான் இப்ப இளம்பிள்ளையை விட்டு பல புடவைங்க வெளியில போயிட்டு இருக்குது. ஒரே ஏதோ கொஞ்சம் லட்சம் மாதிரி மரியாதை இருக்குது இன்னமும்.
ம்.
அதை வந்து அழிக்கிற விதமாக தான் இங்க இருக்கக்கூடிய சில முதலாளிகள் ஒரு சிலர் வந்து சூரத்து போய் அங்க வந்து ரூம் போட்டு எடுத்து இவனுக்கு வந்து டிசைனை சொல்லி கொடுத்துறாங்க.
ம். புரியுது.
இப்படி புடவை ரெடி பண்ணுங்க, இந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுங்க, இந்த மாதிரி சாரீஸ் இருந்தா எங்க ஊர் மக்கள் எடுப்பாங்க, ஏன்னா எல்லாரும் ஏமாந்துவாங்க, எங்க ஊர் பொம்பளைங்களா நாங்கள் ஈஸியாக ஏமாத்திடுவோம் அப்படின்னு சொல்லி இவனுங்க வந்து டிசைன் இவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ரெடி பண்ணி கொடுத்து தான் அவங்க ஓட்டி கொடுத்துருவாங்க. ஓட்டி அவுட் பண்ணி சரி கொடுத்துருவாங்க. இங்கே கொண்டு வந்து இவங்க வாஷிங் போட்டுக்கிறது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
வாஷிங் போட்டு கம்மிக்கு வித்துறது.
ஒரு வாஷிங்னா இப்போ 30 ரூபாயில இருக்குது, 40 ரூபாயில 50 ரூபா, 100 ரூபா வாஷிங் வரைக்கும் இருக்குது. ஸோ வாஷிங் வந்து நம்ம கிராண்டா போட்டுட்டோம் அப்படின்னா சாரி பக்கா, இதுதான் இளம்பிள்ளை.
50 ரூபா படிக்க 100 ரூபா வாஷிங்க போட்டு 10,000 ரூபாய்க்கு வித்துறது.
ஆமா, இதுதான் இளம்பிள்ளை சீலை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஆனா உண்மையிலே அது இளம்பிள்ளை சீலை கிடையாது, சூரத் சீலை.
ஓகே.
ஆனா மக்கள் வந்து சரி இதுதான் இளம்பிள்ளை சீலை போல நம்பிடுறாங்க,
புடவையில மட்டும் இல்ல, எல்லா ப்ராடக்ட்லயும் இதான் இருக்கு.
எல்லாத்துக்குமே நம்பிடுறாங்க.
எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வரைக்கும் இதே தான் பிரச்சனை.
ஆமா, எல்லாமே வந்து இது நம்ம ஊரு பொருள் தானா அப்படிங்கிறது நமக்கே சந்தேகம் வருது. ஏன்னா நமக்கு அவ்வளவு பிரச்சனை.
இன்னைக்கு ஒரு இளம்பிள்ளைக்குள்ள போனீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் தறி ஓடும்.
ம்.
தறி சத்தம் கேட்காத ஒரு இடமே இருக்காது. ஒரு பக்கம் ஜரிகை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தறி ஓடிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கடையில இந்த தறியை பேஸ் பண்ணினா ஏதோ ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்கும்.
உண்மைதான், உண்மை. ம். ம். ம்.
இன்னைக்கு முக்கால்வாசி கடைங்க மூடி இருக்குது. காரணம் இந்த சூரத் சீலையினுடைய வருகை.
இன்னைக்கு வந்து இதை பத்தி யாரும் பேசுறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த சூரத் சீலையை பத்தி யாரும் அவ்வளவு வாய் திறக்கிறது இல்லை.
ஏன்னா பிசினஸ் நடக்குது, காசு வருது, அது போதும்.
ஆமா, காசு வருது, பிசினஸ் இருக்குது, சத்தம் இல்லாம பண்றாங்க. எந்த ஒரு கடைக்குள்ள போட்டாலுமே இந்த சீலை இருக்குது, ரகசியமா கேட்டா இருக்குது, இந்த எடுத்துட்டு போ.
ம். ம்.
ஒரு சீலைக்கு 2 சீலை நீங்க எடுத்தீங்கன்னா 400 ரூபாய் 500 ரூபாய்
ஓகே, எல்லாரும் அதனால நாலு நாள் கூடவே எடுங்கப்பா.
கொடுங்க, சீலை நல்லா இருக்குது, கொண்டு போய் கொடுங்க, கல்யாணம் வந்து யார் வராங்க நான் அள்ளி கூட சொல்லிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விடுறாங்க.
நமக்கு வந்து இதெல்லாம் பார்த்தா இரிட்டேட் ஆகுது. நான் வந்து எப்போ சூரத் சீலை முத முத ஆரம்பிக்கும் போதே இளம்பிள்ளைக்குள்ள வருகை ஆரம்பிச்ச உடனே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன்.
ம்.
அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலானது இளம்பிள்ளை பக்கம்.
ஏன்னா
அந்த மாதிரி வந்து ஒரு சிலர்லாம் காட்டாங்க, வீட்டுக்கு போட்டு போட்டு எனக்கு போட்டு போட்டு எதுக்கு வந்த ஆமா, சீரியஸா சீரியஸா அன்னைக்கு வந்து ஒரு சில முதல்ல இருந்து போன் பண்ணாங்க.
உங்க தம்பி கண்டுபிடிக்க இல்ல முடிச்சுட்ருவோம்.
போன் பண்ணி இந்த மாதிரி பேசுனாங்க, எதுக்கு இந்த மாதிரி சீலை பத்தி பேசுறீங்க, எங்க கடை சீலை எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கடையில இருந்து பேசுனாங்க.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்க, எங்களால் நாங்கள் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் ஃபோனே பண்ணல.
ம்.
ஏன்னா தப்பு வந்து அவங்க மேலே.
புரியுது.
புடவையை வந்து நம்ம ஊர் புடவையை நாம விற்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க ஊர் புடவை கொண்டுட்டு வந்து நம்ம கடையில வச்சுட்டு நம்ம விற்று அது எப்படி? இப்போ இங்கே இருக்கிறவங்க சம்பாதிக்க வேணாமா?
கரெக்ட் தான் ப்ரோ.
இப்போ நம்ம கொட்டையில வந்து 3 தறி ஓடுது, 3ல 2 தறி நிற்கிது, ஒரு தறி தான் ஓடிட்டு இருக்குது.
ம். நீங்க இப்ப எத்தனை வருஷமா போட்டிருக்கீங்க?
நான் வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷமா கறி விட்டுருக்கேன். 10 வருஷமா இருக்கிறப்போ இந்த 2-3 வருஷமா கறி நிக்குது இருக்குது.
பரவாயில்ல. 3. இப்பயுமே இளம்பிள்ளையோட பிசினஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பயங்கரமா இருக்கு. எல்லாருமே பாத்தீங்கன்னா ரீல்ல இந்த புடவைலாம் நாங்க பண்றோம், மேனுஃபேக்சரிங்ல இருந்து ஓட்டுற வரைக்கும் எல்லாமே எடுத்து காட்டி சேல்ஸ் பயங்கரமா பண்றாங்க. ஆன்லைன்ல வெப்சைட் மூலியமா பண்றாங்க, வெளியில போகுது.
அது வந்து அதுக்கான ரீசன் என்னன்னா, இப்ப அந்த ஃபீவர் ஒண்ணு வந்தது இல்ல, அந்த கோவிட்னால வந்து அப்ப எல்லாருமே வீட்டுலதான் இருந்தாங்க.
ஆமா, கொரோனா. ம்.
அன்னைக்கு வந்து நம்ம வந்து பொருளை விற்றே ஆகணும், வேற வழி இல்லை.
ம்.
அப்போ வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சது தான்.
இந்த வாட்ஸ்அப் பிசினஸ்
ஆமாம், இந்த வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு இவங்களால தான் வந்து முக்கால்வாசி இளம்பரம் அழிஞ்சது.
போட்டோ போட்டா
ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சீலை வந்து சீலையினுடைய விலையை சொல்லிட்டாங்க, சீலையினுடைய குவாலிட்டி சொல்லிட்டாங்க, சீலைனா என்னன்னு சொல்லிட்டாங்க. இதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் இளம்பிள்ளையினுடைய இந்த சூரத்தினுடைய வருகையும் இந்த ஆன்லைனுடைய வருகையும் இளம்பிள்ளையை முழுசா முடிச்சு விட்டுருச்சு.
புரியுது.
இன்னும் ஒரு 30% தான் ஓடிட்டு இருக்குது. உசுரை கையில பிடிச்சிட்டு இருக்குது அந்த இளம்பிள்ளை. அதுவும் அந்த 30% இருக்குமா இருக்காதாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்குது.
ப்ரோ, அது வந்து ஒரு சேயிங் இருக்குல்ல ப்ரோ, அந்த அரவிந்த் சாமி கூட ஒரு படத்துல சொல்லுவாங்க, நல்ல பொருள் நம்ம கொடுத்தோம்னா எங்க இருந்தாலும் நம்ம தேடி வந்து வாங்குவாங்க,
ஏறி வருவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நல்ல பொருளே ஒரு கலப்படம் இருந்தா
எதுவுமே கண்டுபிடிக்க முடியலங்கிறீங்க.
கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு அந்த அளவுக்கு விளம்பரம் மாத்தி விட்டாங்க.
ம்.
காரணம் சூரத், ரெண்டாவது இந்த ஆன்லைன்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணதுனால இன்னைக்கு பல பிரச்சனைகள் நடக்குது இளம்பிள்ளைக்குள்ள. எது உண்மை எது பொய்? ஒரு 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 நாம போய் இப்போ ஒரு புடவையை நாம ஓட்டி முதலாளிகிட்ட கொடுத்து அந்த அந்த புடவைக்கு உண்டான காசு நம்ம கைக்கு வரது கூட படாத பாடு படுறாங்க.
அப்படி.
அங்க போனா சீலை ஓடினாங்களாம், சீலை நம்ம அனுப்பிச்சு விட்டா அவன் கடைக்காரன் காசு போட்டு விட மாட்டேங்கிறான்.
ம். ம்.
கடைக்காரன் காசு இவனுக்கு ஓனருக்கு போட்டு விட்டாலும் ஓனர் நம்ம கைக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா அவங்களையும் பார்க்கணும், நம்ம குறை சொல்ல வரல, முதலாளியும் பார்க்கணும்.
புரியுது புரியுது ப்ரோ, அது புரியுது. அப்படின்னா ஆக்சுவலா இங்க டிமாண்ட் இல்ல, அது இல்லாம மார்க்கெட்டிங் இல்ல, மக்களுக்கு அது தெரிஞ்சாதான் அதை வாங்குவாங்க.
பார்க்கணும்.
அப்படிங்கும்போது தெரியப்பட வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ், இப்போ நீங்க வாட்ஸ்அப் போடுறீங்கன்னா வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி வந்து ஒரு பிரீமியம் சாரி, இந்த சாரிக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்கு, இந்த சாரியோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இவ்வளோ, இது வந்து நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிருக்கோங்கிறது எல்லாத்தையும் நீங்க பதிவு பண்ணி அது மூலியமா எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். மக்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு டைப் தான். ஒண்ணு, எவ்வளவு நாளும் கொடுத்து நான் துணி எடுப்பேங்கிறவன், அவன் வந்து கண்டிப்பா ஒரு கஸ்டமைஸ்டு டிசைனர்கிட்ட தான் போய் பண்ணுவான். ஒரு வெட்டிங்க்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து புடவை பண்றவங்க, கோட் ஷூட் பண்றவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி மிடில் கிளாஸ், அவங்க போனதும் பாக்குறது என்னன்னா 30% ஆஃபர், 40% ஆஃபர், பை 1 கெட் 2ல நீங்க சொல்ற சூரத் சாரீஸ் எல்லாம் சில்க் சாரியா சாஃப்ட் சாரியா என்ன வேணா அதெல்லாம் கிடையாது, பை 1 2 அவ்வளவுதான், ஆஃபர் இருக்கு எடுத்துக்கோமா.
சூரத் சாரி அவ்வளவுதான் எடுத்துக்கோ.
நாளைக்கு ஒரே அதான் முடிச்சிருவாங்க கரெக்டா.
அதுதான் அதெல்லாம் எதிர்பார்க்கறாங்க.
இவன் புருஷன் நாளைக்கு வாங்கியே தர போறான், 4 புடவை எடுமா, 8 புடவை தரேன் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா என்ன இப்ப
முன்ன இருந்த ஜென்ரேஷனை விட இப்பதான் சேல்ஸ் எல்லாம் பயங்கர க்ரோத் ஆயிருக்கு.
குரோத்தா இருக்குது, அது ஆன்லைன்ல மட்டும்தான் இருக்கு. இப்ப வந்து நேரடியா இப்ப வந்து இளம்பிள்ளைக்கு வராங்க அப்படிங்கிறப்போ
அவங்க வரது ரைட்டு, வாங்குறது ரைட்டு. ஆனா அவங்க நம்ம புடவை வாங்குறாங்களா, இளம்பிள்ளை புடவை வாங்குறாங்களா, சூரத் புடவை வாங்குறாங்கிறது சந்தேகம். அவங்களுக்கு தெரியறது இல்லை, கன்ஃபியூஸ் ஆகுது.
என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் யாராச்சும் இப்ப படிச்சு முடிச்சுட்டு வராங்கன்னா அவங்க வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த தறி ஃபீல்டு செட் ஆகாம ஃபியூச்சர் க்ரோத் எப்படி இருக்கு இந்த தறி பிசினஸ்ல?
ஃபியூச்சர் வந்து ரொம்ப சிரமம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சூரத்ல போற மாதிரி நம்மளும் ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் போட்டு மெமரி கார்டுல போட்டு விட்டா அது பாட்டு கூட போகுது.
ஓடிட்டு இருக்கோம், தறி ஓடும், சீலை வாங்கணும்ல, சீலை விற்கணும்ல. சீலை இங்க வாங்கினா இங்க வந்து நம்மளால ஓட்ட முடியும். நம்ம சீலை நம்மளால உற்பத்தி பண்ணவும் முடியல, ஏன்னா ரகம் இல்லை.
நம்ம வந்து ஒரு புடவையை நம்ம ரெடி பண்ணி ஓனர் கிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ அந்த ஓனர் கொண்டுட்டு போய் அந்த கடைக்காரங்க கொடுக்கணும். அவங்க வந்து பிரிச்சு கடைக்காரங்க வாங்கணும். கடைக்காரங்க வாங்கி அதுக்கப்புறம் மக்கள் பார்வைக்கு வைக்கணும். மக்கள் எடுக்கணும். மக்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா
அந்த கடைக்காரன் எங்க ஓனருக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. ஓனரை நம்ம கிட்ட ப்ரெஷர் பண்ணுவோம், தறியை ஓட்டு, நான் போட்டு தரேன், நான் கூலி தரேன், நீ தறியை ஓட்டு அப்படிங்கிறாங்க. அங்க அவங்க எடுக்கிறது இல்லை. அப்படிங்கிறப்ப இங்க சீலை ஸ்டாக் ஆகுது. நம்ம ஓட்டி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சீலை இங்க கடையில ஸ்டாக் ஆகுது.
ஓகே.
ஸோ இந்த சிரமம் இருக்குதுங்கிறப்போ ஃபியூச்சர் வந்து இப்போ இப்படியே இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. என்ன கேட்டால் இப்போதைக்கு இது சிரமம்.
இப்ப இதை மாத்த என்ன வழின்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் என்ன ஆகுதுன்னா இது முழுக்க முழுக்க நம்ம கையிலே இருக்கணும். ஆன்லைன் பிசினஸ்ங்கிறது வந்து கொஞ்சம் குறையணும். அது குறைஞ்சா இதை வந்து நம்ம ரெடி பண்ண முடியும்.
ப்ரோ ஆன்லைன்ல வந்துடும், அப்ப எல்லாமே ஆன்லைன்ல வாங்கிட்டு தான் இருப்பான்.
வாங்கிட்டாங்க, பழகிட்டாங்க, மக்கள் பழகிட்டாங்க.
கடைக்கு வரவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போனாலும் பொங்கல் தீபாவளி டைம்னா பாருங்க, சேலம் கட்ட கட்ட கட்டன்னு இருக்கும். கட்ட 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 அவ்வளவு ஃபுல் ஃபிளெஜ்டா ரஷ்ஷா இருக்கும். ஏன்னா கடைக்கு வந்து இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி.
எஸ், நீங்க இப்ப கரெக்டா பாயிண்ட் வச்சீங்கன்னா அதான் சொல்ல வரல. இந்த பொங்கல் தீபாவளிலாம் வந்து பாத்தீங்கன்னா இளம்பிள்ளையில நகர்த்து கூட இடம் இருக்காது, நகர்ந்து போக முடியாது. ஒரு டூ வீலர் ஒரு சைக்கிளை கூட தள்ளி போக முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும் கடை கடைக்கு. ஆனா இந்த பொங்கலுக்கு இப்போ ரீசன் இந்த 25 பொங்கலுக்கு
எல்லாமே காலியாக தான் இருந்தது, ரோடு காலியாக இருந்தது, கடை ஃபுல்லாக இருந்தது. கடையில எல்லாம் சீலை அப்படியே நிறைஞ்சிருக்குது, ரோடு காலியாக இருக்குது, மக்கள் வரல, சீலை எடுக்கலை. எங்கே போகிறது? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
அவங்க ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. அவங்க கிட்ட பாத்துக்கிறீங்க,
ஆக்சுவலா இப்போ கைத்தறி புடவைக்கும் இப்போ ஆட்டோமேட்டிக் புடவைக்கும் என்ன ப்ரோ பெரிய வித்தியாசம்?
கைத்தறி புடவைங்கிறது வந்து பியூர்.
முழுக்க முழுக்க நம்மளுடைய வேர்வையிலேயே உருவான புடவை அது. நம்ம உழைப்பு கை விரல்லேருந்து கழுத்துலேருந்து முதுகுலேருந்து கால்லேருந்து கால் விரல் வரைக்குமே நம்மளாலேயே உற்பத்தி பண்ணக்கூடிய கைத்தறி புடவை. ஆனால் மிஷின் புடவைங்கிறது கரண்ட்டு பாதிக்கு பாதி வந்து வேலை இல்லை. அதில் மிஷின் புடவையில் பிரேக்கை தள்ளி விட்றா, நாடாவை தார் போட்டு விட்டு தறியை போட்டு விட்டு அதை பாட்டு ஓடிட்டே இருக்கும்.
இப்போ ஆஃப்லைன்ல வாங்குறது பரவாயில்லையா இல்ல ஆன்லைன்ல வாங்குறது பரவாயில்லையா?
நீங்க டேரக்டா வந்து வாங்குறதா நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன்.
நேர்ல வந்து புடவையை பார்த்து விசாரிச்சு இது என்ன புடவை, இது எங்க உற்பத்தி ஆனது, எந்த ஊர் புடவை, இது நெய்யத்துக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த மாதிரி கிராஸ் கொஸ்டின் கேட்டீங்கன்னா அப்பதான் வந்து அந்த புடவை ஒரிஜினலா பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
புரியுது.
நீங்க வந்து நேரா வாங்க, நம்ம ஊர் இளம்பிள்ளைக்கு வாங்க, எங்க வேணாலும் புடவை எடுங்க, எந்த கடையில வேணாலும் எடுங்க, நம்ம ஊர் புடவை எடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இளம்பிள்ளை புடவை.
நம்ம ஆளுங்களே டென்ஷன் ஆயிடுவாங்க ப்ரோ. கடைக்காரனே கேள்வி கேட்பான், 400 ரூபா கூட போய் என்னடா 40 கேள்வி கேட்கிறேன்னு.
அது கேட்கத்தான் செய்வாங்க. அப்படின்னா நமக்கு பிடிச்ச புடவை ஒன்று எடுக்கணும்னா நம்ம 4 கடை 40 கடை கூட ஏறி இறங்கலாம். இது உண்மை இல்லை நான் சொல்றது.
உண்மைதான், உண்மைதான்.
நம்ம புடவை எடுங்க. சேலத்துல வரீங்கன்னா சேலத்துக்கு வரீங்கன்னா இளம்பிள்ளைக்கு வாங்க. இளம்பிள்ளைக்கு வந்து எந்த கடையில வேணாலும் எடுங்க, நம்ம புடவை எடுங்க, நேரில் வாங்க, ஆன்லைன்ல வேணாம்.
உண்மைதான், உண்மைதான். ஃபேக்ட்.
இப்போ நான் வந்து தறி ஓட்டுறேன் அப்படிங்கிறப்போ என்னுடைய டீட்டெயில் எல்லாமே நான் அதை கொடுத்துருவேன்.
ம்
ஏன்னா ஒரு சாரி ரெடி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, எத்தனை மணி நேரம் ஆகுது, இது எவ்வளவு வேலை வைக்குது அப்படிங்கிற வரைக்கும் நான் A to Z நான் என்னுடைய சேனல்ல நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கிட்ட வந்து புடவை எடுக்கிறீங்கிறப்போ அது வந்து குவாலிஃபையா இருக்கும். நான் எந்த பிள்ளையுமே வந்து குறை சொல்ற மாதிரி இருக்காது.
ம்
பார்த்தீங்கன்னா சூரத் சைடு எடுத்துருவாங்க.
ஓ
எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து எனக்கே நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்குது.
ம்
இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், அது இளம்பிள்ளை புடவை நினச்சி தான் நான் வாங்கினேன், பார்த்தா சூரத் சாரி, என்னால் நம்பவே முடியல, நான் ரிட்டர்ன் போட்டுட்டா இங்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்தது.
ம் ம்
மேடம் என்ன மேடம் அது அப்படிதான், நீங்கள் உங்களுக்கு தெரியாது, நானும் சொல்லியிருக்கேன் இது உங்களுக்கு தெரியாது, அது புரிஞ்சுக்க மாட்டீங்க, அவங்க வந்து சொல்ற கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா அவங்க சொல்றது ஒன்று சொல்லுவாங்க, சாரி எல்லாமே ஒரிஜினல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் சூரத் சாரி தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அதனால அவங்க ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. சீலையை வந்து வாங்கிட்டு காசு போட்டு விட்டு ஏமாந்தவங்களா இருக்கிறாங்க.
ஓகே ப்ரோ, இதுக்கே நீங்க நிறைய பேர் ஆன்லைன்ல ஸ்கேமா பண்றாங்க. ஆன்லைன்ல ப்ரொமோஷன் போடுவாங்க, வீடியோஸ் ரன் பண்ணுவாங்க, போஸ்ட் எல்லாமே வரும், நீங்க பே பண்ணுவீங்க, ஆர்டர் போடுவீங்க, உங்களுக்கு மெயில் வரும், புடவை வராது,
மெயில் வரும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும்.
ப்ராடக்ட் வராது.
ஆமா,
ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் நீங்க அடுத்து போய் வெப்சைட் ரீஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா எரர் ஆயிரும், பேஜ் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும்,
வரவே வராது. அதே நம்பர் தான் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்க, போகாது, ஒண்ணுமே நடக்காது.
போகாது.
இளம்பிள்ளை புடவைக்கும் நம்ம பட்டு புடவைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓ கண்டிப்பா ப்ரோ.
ஏன்னா அந்த ஸ்மெல்லை வச்சு நம்மளால டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும். பட்டு புடவை என்ன, சாஃப்ட் சில்க் புடவை என்ன, காட்டன் புடவை என்ன, அதை வந்து பட்டுனுடைய ஸ்மெல்லை வச்சு நம்மளால டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும்.
பரவாயில்ல. ம் ம்
ஏன்னா பட்டு புடவைங்கிறது வந்து ஒரு நூல் இப்படி பட்டு நூல் இப்படி இருக்குது அப்படின்னா அந்த நூலில் வந்து பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா இருக்கும்.
ம்
இதுவே சாஃப்ட் சில்க் நூல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 25 டினேர்னு சொல்லுவோம். சாஃப்ட் சில்க் நூல் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குதுன்னா அது அப்படியே அப்படியே மோல்டிங்காக இருக்கும், ஒரே லைனாக இருக்கும். பட்டு நூல்னா அப்படி பஞ்சு பஞ்சா இருக்கும். ஸோ இது வந்து டிஃப்ரென்ஸ் நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
ம்
பட்டு எது, சாஃப்ட் சில்க் எது, காட்டன் எது அப்படிங்கிறது.
பரவாயில்ல.
ஆனால் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் உருகிடும்.
ம் ஓ
பட்டு வந்து அப்படி கிடையாது, சாம்பல் ஆகிடும், கரைஞ்சிடும், காற்றுல கரையும் பட்டு.
ம்
அந்த
அந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
பத்த வச்சு பத்த வச்சு.
ஆமா, பத்த வச்சு பார்த்தா தானே தெரியும் அது கரையுதா இல்ல பறக்குதா அப்படிங்கிறது. ஆக்சுவலா பட்டு வந்து கரையில.
ப்ரோ, அப்ப இப்போ பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் வச்சு கேட்கும் போது யோசிக்கும் போது என்ன தோணுதுன்னா, இப்ப தறி ஓட்டுறவங்களோட நிலைமை என்ன? சேலத்துல அப்ராக்சிமேட்டா எவ்வளவு தறி இருக்கும்?
அதாவது சேலத்துல வந்து குறைஞ்சது ஒரு 10 லட்சம் வரைக்கும் பக்கமா இருக்கும்.
ஓ, சேலம் மட்டும்.
சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபுல்லா நீங்க ரவுண்டப்பா சேலம் டிஸ்ட்ரிக்ட் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அந்த தறியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா படையும் பூட்டு போட்டு விட்டுருப்பாங்க.
ம் ம்
எல்லாமே தூங்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த தறியினுடைய இரும்பெல்லாம் துருப்பிடிச்சிருக்கும், தறி ஓடுறதில்ல.
ம். ம். ம்.
அது வந்து இவ்வளோ நாளாக மண்ணுக்குள்ளே இருந்த இரும்பு வந்து வெளியில வந்து கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு இப்போ லைவாக தூங்கிட்டு இருக்குது.
ஐயோ.
ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படிதான் மக்கள் வந்து தவிக்கிறாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, தறியை ஓட்டினா கட்ட முடியும்.
ம். ம்.
தறி ஓடுறதுக்கு கோன் வேணும், கோனு எதுவுமே இல்லை, தறி கட்டலை, எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்ப தறி ஓடாது. தறி ஓடல வார்ப்பு இல்லை. இப்போ தறி நிற்க வேண்டியதான், ஒன்றுமே பண்ண முடியாது. மக்களுடைய நிலைமை அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது.
புரியுது.
சேலத்துல இருக்கக்கூடிய தறியெல்லாம் தூங்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். உண்மையா பொய்யாங்கிறது மக்கள் கமெண்ட்ல சொல்லுவாங்க. அதான் நான் சொல்றது அது உண்மை. ஏன்னா அது வந்து அவங்களுமே வந்து மாத்தி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் அது நம்ம தறி தறி கொட்டாயில இருக்கிறவங்க போய் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்களே டைரக்டா கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, ஏன் தறி இப்ப மட்டும் தூங்கிட்டு இருக்குது அப்படின்னு.
ப்ரோ, ஆக்சுவலா இப்போ கவர்மெண்ட் என்ன சப்சிடி தராங்க, என்ன மாதிரியான சப்போர்ட் பண்றாங்க?
இளம்பிள்ளைக்கா?
ஆமா.
இளம்பிள்ளைக்கு கவர்மெண்ட் என்ன சப்போர்ட் பண்ணுதுன்னு கேக்குறீங்க.
அது இளம்பிள்ளை மக்கள் தான் சொல்லணும்.
எதுவும் பண்றது இல்லைங்கிறீங்களா?
ஆமா, இப்போ கவர்மெண்ட் வந்து இளம்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்திருந்தா எங்க நிலைமை கரெக்டா இருந்திருக்கும், தறி ஓடிட்டு இருந்திருக்கும்.
ம்.
கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு இளம்பிள்ளை மக்கள் எல்லாம் தவிச்சிட்டு இருக்கிறோம், தறி ஓடல. ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. மற்ற அரசியல் கட்சிக்காரங்க வராங்க, நாலு கத்து கத்துறாங்க, வந்து போயிடுறாங்க. அது இன்னைக்கு கூட நடக்குது. ரீசன்ட் டேஸ்ல பார்த்தேன் நான். ஒரு கட்சிக்காரங்க வந்தாங்க, மைக்கு பிடிச்சி நாலு கத்து கத்துனாங்க, நான் இளம்பிள்ளையை மாத்துறேன் அப்படி இப்படின்னாங்க. பாராளுமன்றத்துல கூட பேசினாங்க, நான் வந்து இளம்பிள்ளையை காப்பாத்துறேன் அப்படின்னு பேசணுமோட சரி, அது அப்படியே நிக்குது. ஒரு யூஸும் இல்லை. வர்றாங்க போறாங்க, அது அப்படியே நிக்குது. சப்போர்ட் கிடையாது. என்ன கேட்டா நெசவாளர்களுக்கு கரண்ட் வந்து ஃப்ரீ.
ம். ம்.
நெசவாளர்களுக்கு வந்து தறி ஓடுதுங்கிறப்போ கரண்ட் ஃப்ரீயா இருக்குது. அப்போ எத்தனை கொட்டாயில எத்தனை தறி ஓடுது, அதுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து கணக்கெடுத்து அவங்க வந்து இவ்வளோ தறி வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி நஷ்டஈடு கொடுக்கலாம்.
ம். ம். புரியுது ப்ரோ.
கொடுத்தா பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன்.
உதவித்தொகை மாதிரி.
ஆமா, உதவித்தொகை மாதிரி ஒரு மந்த்துக்கு இவ்வளோ தறி தான் ஓடல நிற்கித.
ம். ம்.
அப்படி நிக்குது.
எப்படியும் 6 மாசம் ஓடும், 6 மாசம் நிக்குங்கிற கணக்கு தான். ஆஃப் சீசன்.
ஆமா, ஆக்சிஜன் அந்த மாதிரி இருக்குங்கிறப்போ சின்னதா இப்போ கடல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மீன் இறப்பதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எத்தனையோ மாசம் சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி இப்ப தறி வந்து நிறுத்தி வைக்கிறப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து.
கண்டிப்பா அது மக்கள் தான்.
மக்கள் தான் கேட்கணும். நான்
என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் இங்கே பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணி கேள்வி கேட்கறது உங்கள் கையில தான் இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் தான் கேட்கணும். கவர்மெண்ட் உள்ள வந்து இந்த நிலைமையை சரி பண்ணாதான் நம்ம நிலைமை மாறும், நம்ம தறி ஓடும், தறியை வந்து நம்ம காப்பாற்றி ஆகணும். வேற வழி இல்லை, நீங்கள் தான் எல்லாம் பண்ணணும். ஸோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம எல்லாரும் இதை சரி பண்ணணும். சரிங்களா? சரி,
இந்த வீடியோ வந்து எல்லாரும் முடிச்சுக்கலாம். இதுக்கு மேல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா இதுக்கு மேலும் என்ன சிலது நடக்குது, நான் வந்து அதை பத்தி வெளியில சொல்லல. அதை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா நான் டைரக்டா உங்ககிட்டயே வந்து பேசுறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ எப்போ முடிச்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.